பிரிவினைகள் இது வரைக்கும் இருந்து வந்தவங்க, கணவன் மனைவிக்குள் பேச்சுவார்த்தை கூட கிடையாதுங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் முதல் முன்னுரிமையே நாங்கள் கொடுக்குறோங்க ஐயா. உங்களுக்கான நம்ம மதிப்பீடு சொல்லணும்னா 100க்கு 100 மார்க்கே சொல்லலாம். இந்த குரு வக்கரகதி காலத்தில் நீங்கள் வாங்க போகிற மார்க்கே 100க்கு 100 தான். நல்ல ஏற்றம் தரக்கூடிய அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் வரப்போகிறீங்க. வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படுத்தி வரக்கூடிய காலமாக குரு வக்ரகதி காலம் உங்களுக்கு பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். எனக்கு குரு 11ல் வந்து ஒன்றும் கிடைக்கல, பலாபலன் கிடைக்கல, இனிமேல் தான் கொடுக்க போகிறாரு. இறைவன் தானாக தந்துள்ளக்கூடிய காலம் இந்த காலம் என்று எடுத்துங்க. குரு பார்க்க கோடி நன்மை, உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கும். உடலில் இருந்து வந்த பிரச்சனை தீரும். முதல்ல பிரச்சனையே உடல்ல இந்த விஷயங்கள் இனிமேல் மாற்றி அமைத்து இந்த குரு பகவான் வக்ரகதி காலத்தில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய காலமாக இந்த வக்ரகதி காலம் இருக்க போகுது. நல்ல செயல் திட்டங்களை உருவாக்க போதையா. ஒரே வார்த்தை சொல்லப்போனால், நீங்கள் யார் என்று இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய காலம் இந்த குரு பகவான் வக்ரகதி காலத்தில். உங்கள் முழுமையான பலாபலனை இது வரைக்கும் கிடைக்கலன்னா முழுமையான பலாபலத்தை அள்ளி கொடுத்து தான் போகிறார். ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் நமோ சீனிவாசாய நமக. வெங்கடேசாய நமக. கோவிந்தாய நமக. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, குரு வக்ரபலம் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகிறதுன்னு பார்ப்போம். இந்த கடக ராசிக்கு என்னென்ன பலாபலன் இந்த குரு வக்ரகதி காலத்தில் கிடைக்கும். இந்த 9/10/2024 முதல் நம்மளுக்கு வக்ரகதி காலம் வருபதியா. குரு பகவான் இது வரைக்கும் 11ல் இருக்கார். ஓரளவுக்கு நம்மளுக்கு ஈடு கொடுக்கின்ற அளவுக்கு இந்த கடகராசிக்காரங்க எவ்வளோ போராட்டத்தை சந்திச்சிருந்தாலும் ஓரளவுக்கு நிம்மதியான ஒரு பர்சனாக மாறக்கூடிய காலம் என்றால் இந்த குரு வக்ரகதி காலத்தில் பர்சனாக மாறிடுவாங்க. எவ்வளோ தடையான இருக்கட்டும் சுவாமி, அஷ்டமத்து சனினா எது வேணாலும் இருக்கட்டும், இந்த காலம் உயர்வினை தரும் என்றால் கண்டிப்பாக உயர்வினை தரும். பிரிவினைகள் இது வரைக்கும் இருந்து வந்தவங்க, கணவன் மனைவிக்குள் பேச்சுவார்த்தை கூட கிடையாதுங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் முதல் முன்னுரிமையே நாங்கள் கொடுக்குறோங்க ஐயா. உங்களுக்கான நம்ம மதிப்பீடு சொல்லணும்னா 100க்கு 100 மார்க்கே சொல்லலாம். இந்த குரு வக்ரகதி காலத்தில் நீங்கள் வாங்க போகிற மார்க்கே 100க்கு 100 தான். நல்ல ஏற்றம் தரக்கூடிய அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் வரப்போகிறீங்க. கடகராசிக்காரங்க இது வரைக்கும் இல்லைங்க, சரியான முறையிலே கிடையாதுங்க, என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய மாற்றத்தை தரவல்லதாகவும் இந்த குரு பகவான் இருக்க போகிறாரு வக்ரகதி காலத்தில். இதெல்லாம் தான் கிடைக்கும் நம்மளுக்கான பலாபலனே. ஜோசிகார் சொல்லணும், இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இந்த காலம் இனிமையான காலம் என்றால் இதுமேல் தான் கிடைக்க போகுது நம்மளுக்கு. வருகின்றதுல எல்லா பிரச்சனைக்கான ஒரு முற்றுப்புள்ளி நீங்கள் தான் வைக்க போகிறீங்க. கடனாகட்டும் நோயாகட்டும் எதுவாக இருப்பினும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பினை தொழிலில் இது வரைக்கும் போட்டி பொறாமையில் அவஸ்தைப்பட்டிருந்தீங்கன்னா வேலையே செய்ய முடியலைங்க, நான் போகிற இடத்தெல்லாம் வேலை செய்ய முடியல, ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சுட்ருக்கோம்.
வேலைக்கு போகிற இடத்துல தடங்கள், வேலை செய்கிற இடத்துல தடங்கள். ஒரு மனுஷனுக்கு எங்கெங்க தடங்கள்? வீட்டில் தடங்கள். எப்படி தூக்க முடியும்? தூங்குகின்ற காலம் இனிமேல் கிடையாது. இனிமேல் நிம்மதியான ஒரு உறக்கம் வரும். இந்த 9, 10 நீங்கள் எடுத்துங்க, நான் வேணானே சொல்ல. 2024 முதல் இப்போதே ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு சொல்கிறதுக்குன்னா அந்த ஒரு மாதத்துக்கு முன்னே நம்மளுக்கு அந்த பலாபலங்கள் வழங்குறதுக்கான காலம். திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு ஐயா அஷ்டமத்து சனியே இருந்தால் கூட இந்த முறை திருமண வாய்ப்புகள் உங்களை தேடி வந்துவிடும். எட்டுலகிறாரு பகவான் சனி பகவான்னா திருமணம் சார்ந்த விஷயத்தில் இந்த முறை நல்ல ஏற்பாடுகள். இது வரைக்கும் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் திருமண பந்தத்தை முதல்ல தோஷமெல்லாம் நிவர்த்தி செய்யும். குரு பார்க்க கோடி நன்மை என்று ஏன் சொன்னாங்கன்னா இதை வச்சு தான் சொன்னாங்க. அவருடைய பார்வை பலாபலன் இது வரைக்கும் சரியான பலாபலன் கிடைக்கல, விடுபட்டு போச்சுன்னா இது வரைக்கும் அணைக்கட்டில் இருந்தது. சரியான முறையில் அதாவது நிதமாக தான் விட்டுருந்தார் தண்ணி உங்களுக்கு. எனக்கு விவசாயமே மேலோங்கல் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் விவசாயம் மேலோங்கி நிற்கும். திடீர் திருமண வாய்ப்புகள் நம்மளுக்கு தேடி வரப்போதையா. அனுகூலமான ஒரு காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த வார்த்தையை நான் சொல்லணும்னு அவசியம், நீங்களே அதை யோசிச்சு பண்ணுங்க. எப்படி சொல்கிறதுனா, இந்த முறை உங்களுக்கான காலம் என்றால் அது கடகராசிக்கு இந்த குரு வக்ரகதி காலத்தில் நல்ல மாற்றத்தை கொடுக்க வல்லதாக இருக்க போகுது. நீங்கள் தைரியமாக அச்சீவ்மெண்ட் பண்ணுங்கள். லோனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க, நான் எல்லாத்துலேருந்தும் விடுபடணும் ஐயா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை மறைமுக வருமானத்தை தேடி தரப்போறார் உங்களுக்கு. ஐயா எதனா ஒரு வழியில் நம்மளுக்கு வரும், இறைவன் தானாக தந்தருள்வார். யாராலையும் தனிப்பட்ட முறையில் எதுவும் இயக்கத்தை செய்ய முடியாது. நான் செஞ்சுட்டேன்னு சொல்கிறதெல்லாம் தப்பு. இறைவன் கொடுக்காம நம்மளால் எதையும் பயில் பண்ண, நம்மளுக்கு எல்லாருக்கும் எல்லா திறமையும் இருக்கும், ஆனால் முன்னுக்கு வர மாட்டார். ஒளி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது ஜோதிடமே ஒளி தான், இறைவனே ஒளி தான், ஒளி ரூபத்தில் தான் இருக்கார். நமக்கு 11ஆம் இடத்துல இருந்து இது வரைக்கும் செல்வங்களோ செல்வம் சார்ந்த விஷயத்தில் தடையாக இருந்திருந்தால் அவையெல்லாம் இனிமேல் தட்டு வெளியே வந்துடுவீங்க. பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவரத்துக்கான முழு அமைப்பையா இடம் விட்டு இடம் மாறுது, ப்ரமோஷன் கண்டிப்பாக உண்டு. வேலை சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் நீங்கள் கடுமையாக உழைச்சிட்டீங்க, நான் எனக்கு ப்ரொமோஷனே கிடையாதுங்க, வாழ்க்கையை நான் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கேன். அரசாங்க தரப்பாகட்டும் தனியார் துறையாகட்டும் எதுவாக இருப்பினும் ஒரு தலைமை பொறுப்பாளராக பதவியை நீங்கள் உட்கார வைக்கிறதுக்கான காலமே இதுதான் சுவாமி. வாழ்க்கையில் முழுமதி என்று சொல்கிற மாதிரி ஒரு மனுஷனுக்கு முழுமதியாக இருக்கணும். சந்தான பாக்கியம் முதல்ல எனக்கு கெட்டல சாமி இது வரைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அதான் சொன்னேன், பெண்களுக்கு முதல்ல காரணம். ஒரு பெண்மை எப்பொழுது முழுமை அடைகிறாள்னா அவங்க தாய்மை அடையும் போது தான் அந்த முழுமை பெறுகிறாங்க. நிறைய பேருக்கு ட்வின்ஸ் கூட பிறக்கும் ஐயா. கடகராசிக்காரங்களுக்கு ட்வின்ஸ் பிறக்கின்ற காலமாக இந்த காலம் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. அந்த புத்திர பேரில் ட்வின்ஸாகவே பிறக்கும். வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படுத்தி வரக்கூடிய காலமாக குரு வக்ரகதி காலம் உங்களுக்கு பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். எனக்கு குரு 11 வந்து இன்னும் கிடைக்கல, பலாபலன் கிடைக்கல, இனிமேல் தான் கொடுக்க போறாரு. இறைவன் தானாக தந்துள்ளக்கூடிய காலம் இந்த காலம் என்று எடுத்துங்க. குரு பார்க்க கோடி நன்மை, உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கும். உடல்ல இருந்து வந்த பிரச்சனை தீரும். முதல்ல பிரச்சனையே உடல்ல இருந்து வெளியூர் செல்ல முடியாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் வெளியூர் பயணம் பெரிய பெரிய ஜாக்பாட் காலமாக மாறிவிடும். தடையாக இருந்துக்குதுங்க, எல்லாமே தடையாக இருக்குதுங்க, எது தொட்டாலும் தடையாக இருக்குது. நாம் எப்படி தான் முன்னுக்கு வர்றதுனே தெரியாமல் மூச்சு எல்லா தகுதியும் இருந்தும் நாம் இன்னைக்கு வரைக்கும் போராடி தான் இருக்கோம். இந்த போராட்டம் சிறிது அளவு காலம்தான். இந்த காலத்தில் நீங்கள் எல்லாத்தையும் ஓரளவுக்கு தட்டி தூக்கிடுவீங்க. ஐயா பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவருவதை கண்கூடாக பாருங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் செய்கிறவங்களுக்காகட்டும், அரசாங்க தரப்பு உத்தியோகம் செய்கிறவங்களுக்காகட்டும், திருமணம் உறவு எனக்கு இது வரைக்கும் கிடைக்குன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய மாற்றம். குழந்தை பேர் முக்கியமாக சந்தான பாக்கியம். இதை பற்றி எல்லாத்தை விட சொல்கிறத விட சந்தான பாக்கியம் இது வரைக்கும் கெட்டலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை கிட்டக்கூடிய காலம் வந்துவிட்டது. உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்க போதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இது வரைக்கும் வாழ்வியலில் மாற்றங்களே இல்லைங்க, நான் வாழ்க்கையில் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு மாற்றம் தரக்கூடிய காலமாக, உன்னதமான காலம். ஒரு நாள் ஒரு பொழுது அவர் பார்வை நம்மளுக்கு இருந்தாவே போதும். அந்த வக்கரகதி காலத்தில் உங்களுடைய வாழ்வாதாரத்தை மாற்றி சுழற்றி ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டு தான் போவார். பயப்படணும் அவசியமே இல்லை. தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. கடகராசி இனிமேல் இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. இழப்பது எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் தட்டி தூக்கிடுவீங்க, எனக்கு தெரியும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் எதையும் சமாளிக்கும் தன்மை. நம்ம ராசிராதன் யாரானா சந்திரன் தான். அந்த மனோதிடம், எதையும் தாங்கும் வலிமை பெற்றவர்கள், பரவாயில்ல, எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பாங்கும் பெற்றவர்கள். வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி இனிமேல் நல்ல நிலைமைக்கு நீங்கள் வருவதை கண்கூடாக பாருங்க. எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சாமி திருப்பியும் ஒரு பழையபடி ஒரு ரவுண்டு பார்த்துட்டு தான் விடுவீங்க நீங்கள். இனிமேல் போராடக்கூடிய காலமெல்லாம் முடிஞ்சு செய்யா, நிம்மதி பெறுக, கொஞ்சம் மூச்சு விடுங்க, ஃப்ரீனஸாகவே இருங்க. இனிமேல் தகரான விஷயங்கள் இனிமேல் உங்கள் வாழ்வில் நடைபெறாது. செல்வங்கள் சேரும், ஓரளவுக்கு லிமிட்டாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல குரு சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதால அந்த பாவனை சற்று தலை தூக்கும், நான் இல்லைன்னே சொல்ல. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்ததெல்லாம் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்கெல்லாம் இனிமேல் அதெல்லாம் பிரச்சனைகள்லாம் போக மாட்டாங்க. நாம் ஏதோ தவறு செய்து விட்டோம், நம்மளுக்கு நேரம் சரியில்லை, நாம் ஏன் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டோம், நம்ம மாற்றிக்கலாமே, நம்ம எண்ணத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாமே, ஏன் தவறான வார்த்தையை நாம் யூஸ் பண்ணிட்டோம். ஒரு செகண்டு தான் ஒரு மனிதனுடைய தன்மையை மாற்றத்துக்கு, ஒரு சொல்லு தான். ஒரு வாழ்வியில் ரொம்ப நாளாக வாழ்ந்துருப்பாங்க, ஒரு 15 வருஷம் 20 வருஷம் வாழ்ந்துருப்பாங்க, அவங்க ஒன்றா தான் வாழ்ந்துருப்பாங்க. இந்த நேரத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் அவங்க சந்திச்சிருப்பாங்க. எதுவுமே இல்லை, ஏன் பிரச்சனை நடந்தது, இத்தனை வருஷமாக வாழும் போதெல்லாம் அந்த பிரச்சனை வரலையே, இப்போ மட்டும் ஏன் அந்த பிரச்சனை வந்தது, நீடித்து இருந்த வாழ்க்கை ஏன் மாறிடுச்சுன்னா காலம்தான் நம்மளை மாற்றுது. அதே காலம்தான் உயர்வினை தரக்கூடிய அளவுக்கு நம்மளை மாற்றி செயல்பட வைக்குது. அந்த அனுபவம் சார்ந்த விஷயங்கள். ஒரு மனுஷனுக்கு அனுபவம் சார்ந்த ஜோதிடம் தேவை. வாழ்க்கையில் அனுபவத்தோடு சேர்ந்து வரணும். ஒரு 60 வயது முதியவர்களை கேட்டால் தெரிஞ்சிடும் அவங்க வாழ்வியல் ஏற்பட்டு வந்த மாற்றங்கள் என்னென்ன நேரத்தில் என்னென்ன பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. அவங்கள கேட்டாவே இந்த காலத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கணும். காலம் நம்மளை தூற்றும் போது நம்மளுக்கு சைலண்ட் பொசிஷன் போடணும்.
ஓஹோ, எல்லாத்துலேயும் தடை வருதுன்னா இந்த காலத்தை நாம் தாண்டி வந்து தான் நம்ம எந்த வேலையும் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கணும். ஆக்சிடென்ட், பிரச்சனை, கைகால் உடைப்பு, என்னென்ன கொடுக்கல உங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு என்னென்ன பிரச்சனை கொடுக்கல. வேலை சார்ந்த விஷயத்தில் சொற்று சார்ந்த ரொம்ப பிரச்சனை, மனைவியால் பிரச்சனை, கடன் தொல்லையால் பிரச்சனை, ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா கொடுத்த இந்த குரு சனி பகவான் இப்பொழுது குரு பகவானால் வக்ரகதி காலத்தில் உங்கள் வாழ்வாதாரத்தை இது வரைக்கும் இல்லைங்க, நம்மளுக்கு இல்லைங்க, விட்டு வாழ்வே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் திருப்பியும் பிள்ளையார் சுழி போட்டுடுவார். உங்கள் வாழ்வியல் மாற்றங்களை தரவல்லதுக்காக அந்த காலத்தை ஏற்படுத்தி தருவார். அப்போ தான் அனுபவிக்கும் போது தான் தெரியும், நம்ம சொல்கிறதுலாம் நடக்காது. அவர் சொன்னது கரெக்ட் தான், ஜோசிகார் சொன்னது கரெக்ட் தான். அப்போ எண்ணம் எப்பொழுது வரும்னா அந்த காலம் வரும்பொழுது தான் வரும். நான் சொல்லி அனுப்பும், எப்போ வந்தாலும் என்கிட்ட வந்து அந்த காலத்து வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு இருங்க, அந்த காலம் தானாக மாறும் என்று தான் கொடுத்துருக்கேன். எப்போ வந்தாலும் நான் அவர்கிட்ட தான் சொல்லுவேன். இறை வழிபாடு ஒன்றே மனிதனை மேன்மடையை செய்யும். அவரை நினச்சிங்க, இறைவன் சிவபெருமானை நினைங்க, பிரதோஷ வழிபாடை மேற்கொள்ளுங்கள். இந்த காலம் உகந்த காலமாகும். உங்கள் எண்ணங்கள் பூர்த்தி செய்ய போது ஒவ்வொரு விஷயத்திலையுமே சரி. ஏன்னா கிரகங்கள் மற்ற கிரகங்களுடைய நிலைமையை நாம் பார்க்கும்பொழுது நல்ல நிலைமையில் இருக்குது ஐயா. இது வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயத்தில் நாம் தன்னம்பிக்கை இழந்துட்டு இருந்தால் அந்த தன்னம்பிக்கை திரும்பவும் பெற போகிறீங்க, எடுத்து வைக்க போகிறீங்க. உங்களுடைய அடிதாரம் இதுமேல் எழுந்து வைக்கும். உங்கள் வாழ்வியல் மாற்றங்கள் இனிமேல் தென்பட உங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இப்போவே கூட ஆரம்பிச்சிடும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் ஆரம்பிக்கின்ற காலம் கூட சொல்லுவேன் நான் ஒரே வார்த்தை, உங்களுடைய பிரச்சனைக்கான ஒரு முடிவு தரக்கூடிய காலம். உங்கள் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு வட்டிடுவீங்க. என்னங்க நாங்கள் பிரச்சனையே பேஸ் பண்ணிட்டு இருக்கோம், பிரச்சனை தருவது தான் பிரச்சனை. அவர் அதான் செய்வாங்க. அந்த காலத்தை நாம் தாண்டி வந்தால் தான் நம்மளால் எதையுமே செயல்படுத்த முடியும். ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் தாக்கிறதுனா அதில் நாம் விடுபடும் போது தான் நம்மளுடைய பயின்ற கல்விகள் தெரியும். அனுபவமே சிறந்த ஜோதிடம் என்று சொல்லக்கூட சொல்லுவேன் நான் ஒரே வார்த்தை. ஒரு 60 வயது கால், ஒரு 60 வயது முடிவர் வந்து அனுபவத்தில் அவர் எல்லா விதமான அமைப்பும் தெரிஞ்சுட்டு இருப்பார். ஓஹோ, இந்த காலம் சரியில்லாத காலம், இந்த நேரத்தில் வேலாம் வேணாம் வச்சுக்காதப்பா, தொழில் அடிபடுதா கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடு அப்படின்னு. பெரியவங்களாம் வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களாம் அதான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அடிபட்டு வந்த இடம். இந்த காலத்தை உயர்த்தி தரக்கூடிய காலமாகும், செல்வத்தை தீட்டக்கூடிய காலமாகும், எண்ணத்தை பூர்த்தி செய்ய போது, இறை வழிபாடு மேலோங்க போது உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும் ஐயா? ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இது வரைக்கும் கிடைக்காத பாக்கியம் என்று சொல்லக்கூடிய பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். பிரிந்திருந்த உறவுகள் சேரப்போது, காதல் திருமணம் கைகூடும். மெயினான விஷயம் இந்த காதல் சார்ந்த விஷயத்தில் நிறைய தொந்தரவு அனுப்பிச்சுட்டு இருப்பாங்க. பண்ணுறதா வானாமான்ற முடிவு கூட இப்போ கூட பிரேக்கப் கூட ஆகிட்டு இருக்கும் நிறைய.
விடுங்க பார்த்துக்கலாம், வேணாம் விடுங்க, அந்த பொண்ணே வேணாங்க அப்படின்ற மாதிரிலாம் கூட போயிட்டுருப்பாங்க. அந்த மாப்பிள்ளையே வேணான்ற அளவுக்குலாம் அவங்க போயிட்டுருப்பாங்க. திரும்பவும் அதை ரீகனெக்ஷன் பண்ணுற மாதிரி இறைவனே நம்மளுக்கு தந்தருள போகிறார். நிறைய பேருக்கு திருமணம் தடையாக கூட கொடுத்துட்டு போகிறார். திருமணத்துக்கு கிட்ட வரை போயிட்டு எல்லாமே தடை கூட பண்ணிருக்கும். இந்த விஷயங்கள் இனிமேல் மாற்றி அமைத்து இந்த குரு பகவான் வக்ரகதி காலத்தில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய காலமாக இந்த வக்ரகதி காலம் இருக்க போகுது. நல்ல செயல் திட்டங்களை உருவாக்க போதையா. ஒரே வார்த்தை சொல்லப்போனால், நீங்கள் யார் என்று இந்த உலகத்துக்கு காட்டக்கூடிய காலம் இந்த குரு பகவான் வக்ரகதி காலத்தில். உங்கள் முழுமையான பலாபலனை இது வரைக்கும் கிடைக்கலன்னா முழுமையான பலாபலத்தை அள்ளி கொடுத்து தான் போகிறார். 11ல் எத்தனை கிரகம் ஒன்றா இருக்கலாம் சுவாமி, 11ல் எத்தனை கிரகம் ஒன்றா இருக்கலாம். முக்கியமாக குரு பகவான் உங்களுக்கு ஏற்புடையவர் தான். பயப்படணும் அவசியம் இல்லை. பயப்படுற மாதிரி எந்த நினைவுகளும் இனிமேல் நடைபெறாது. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்களுக்கு இது ஒரு முற்றுப்புள்ளியான காலம். இந்த 9/10/2024 முதல் 4/2/2025 வரைக்கும் உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேலோங்கி நிற்க வச்சுட்டு தான் போவார் குரு பகவான். வாழ்வியல் மாற்றங்கள் தேர்படக்கூடிய காலமாகவும், கல்வி சார்ந்த விஷயமாகட்டும், உடல் சார்ந்த விஷயமாகட்டும், ஐயா கணவன் மனைவிக்குள் வந்த கருத்து வேறு, வாழ்வில் ஏற்படக்கூடிய முதல் மாற்றமே அதான். இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்குது. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் அனைவருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு நல்ல விதமான செல்வங்கள் சேரப்போதையா. வெளியூரில் வாழ்ந்துட்டு இருக்கோம், உள்ளூரில் வியாபாரம் செஞ்சுட்டு தனிநபர் சொந்தமாக பிஸ்னஸ் செய்யலைன்னு நினைக்கிறவங்களாம் இனிமேல் பிஸ்னஸ் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, தொழில் தொடங்க ஆரம்பிச்சிருவாங்க ஐயா. இனிமேல் பயப்படணும் அவசியமே இல்லை. உங்கள் வாழ்வியல் மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வரப்போகுது. இனிமேல் தொல்லையில் இருந்து நீங்கள் விடுபடுவது உறுதி. மேலும் நல்லதெல்லாம் நடக்க அண்ணாமலையாரையும் அந்த திருவானைக்காவல் அகிலாண்டீஸ்வரி ஜம்பு மகேஸ்வரரை வழிபட வழிபட கடகராசிக்காரங்களுக்கு ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.